அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. வீடியோ பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு பதிவுகள் பார்க்குறோம். முதல் பதிவுலையும் கடைசி பதிவுலையும் வந்து பார்த்திங்கன்னா காங்ரேஜ் மாடு அதனுடைய கண் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரெண்டையும் கூட தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க. இனி ஈன்னா தான் மூணாம் நீத்துங்க. ரெண்டாம் நீத்தில் பால் கறந்த வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்புகிறோங்க. கறவை வந்து அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறவை கறக்குங்க. கால் அணைக்காமல் கறக்கும். மீண்டும் அவங்க சொல்லியிருக்கிறது காங்ரேஜ் ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா போனைத்தும் காங்ரேஜ் கண்ணோட இருக்கிறதுனால காங்ரேஜ் ஊசி தான் அங்கே கிடச்சி போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பால் ஒம்பது லிட்டர் பாலுங்க. கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தம்ங்க. மாடு நல்ல ஜைஜான்டிக்கான மாடுங்க. மூணா நீத்துங்க. காங்ரேஜ் மாடு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரை வச்சு நம்ம வீட்டில் உறுதி பண்ணிட்டோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா காங்ரேஜ் மாடு கன்று ரெண்டையும் சேர்ந்து எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக மாடு தனியாக கன்று தனியாக எடுக்கிறனாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. முதல் பதிவாக பார்க்கிறது மூன்றாவது ஈத்து காங்ரேஜ் மாடு, ஏழு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒன்பது லிட்டர் கறவை, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் கறவை. போன ஈத்து பால் கறந்த வீடியோ வேணும் வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. சினைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கன்றோடு வேணாலும் வாங்கிக்கலாம், மாடு தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ப்ரீடு குவாலிட்டி மாடாக வேணும், ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு மாடு கறவையில் இருக்குது, அது பால் வற்றும் போது வட இந்திய மாடு தான் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. பெரும்பாலும் காங்ரேஜ் மாடுகள் வந்து கால் அணைச்சி கறக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஒரு சில மாடுகள் மட்டும்தான் அணைக்காமல் இருக்கும். நல்ல குணம், செனைக்கு உத்தரவாதம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டுங்க. பாய்ச்சல் மிரளி எதுவும் கிடையாது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நாலு கால் நல்ல கருப்புங்க. அதாவது செவலையிலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க் செவலை, ரத்த செவலையாக இருக்கும். நாளைக்கு கற்காய் ஏறினாலும் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் நேரத்தில் தெளிவான ஒரு காலக்கண்ணாக இருக்குங்க. வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் முகரையில் தான் இருந்ததுங்க. இன்றைக்கி தான் நம்ம வந்து புது மூக்கே குத்தி கொம்பு கட்டி போட்டு கழுத்து கட்டி போட்டு நம்ம வந்து வீடியோக்காக எடுத்துருக்குறோங்க. தெளிவான ஒரு செவலை காளை கன்று தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். வயது பதினைந்து மாதங்கள். காங்கேயம் செவலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லாமல் இருக்குது. விலை இருபத்தி எட்டாயிரம்ங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்று மாதங்களான ஒரு தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. நல்ல பிஸ்கட் கலரில் தெளிவான கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மூன்று மாதங்களான சுழி சுத்தமான தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்று. விற்பனை விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும், தஞ்சாவூர் குட்டை கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று சுழி சுத்தம். தாய் மாடு ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடு தானுங்க. தஞ்சாவூர்லேருந்து கன்று மாடாக வாங்கிட்டு வந்தது தானுங்க. கண்ணுக்கு பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம். நீங்கள் வந்து மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் ஊற வச்சிங்கன்னா போதும். அடுத்த நாள் காலைல ஊற வச்ச புண்ணாக்கில் கொஞ்சமாக தவிடு, ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, பத்து கிராம் கல் போட்டு பெசர்னாப்பில் வச்சிங்கனாலே கன்று நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. தெளிவான கன்று, கிடாரி கன்று. விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம கண்ணை குறிப்பிட்டிருக்கிறோம். ஏன்னா கண்ணுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தெளிவான கன்று. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பால் மயிலை கிடாரிங்க. வயசு வந்து பதினாறு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறை பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயது பதினாறு மாதங்கள். சுழி சுத்தமான ஒரு பால் மயிலை கிடாரி. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. இதனுடைய தாய் மாடு வந்து நல்ல பெருங்கூட்டான திருகொம்பு மாடுங்க. அதுவும் நல்ல பால் மயிலை மாடு தான். காங்கேயத்தில் நல்ல திருகொம்பு அமைப்பில் தெளிவான மாடு. சந்தை மதிப்பில் ஒரு கிடாரி வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினாறு மாதங்கள், சுழி சுத்தம், பல் போடவில்லை. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை கொண்டு போனால் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்மளும் குறிப்பிட்டிருக்கிறோங்க. இதற்குன்னு தனியான விலை எதுவும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க. தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. தஞ்சாவூர் குட்டைக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. எட்டு மாதம் சினைங்க. நல்ல குணம்ங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. ரெண்டே பல்லு, அளவான உயரம் வரும். தஞ்சாவூரும் தார்பார்க்கரும் கிராஸாக இருக்கிறதுனால பாலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கொஞ்சம் கூடுதலான கறவை எதிர்பார்க்கலாமுங்க. எட்டு மாதம் செனை, ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. தெளிவான குட்டை கிடாரி, நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. ஏன்னா தஞ்சாவூரும் தார்பார்க்கரும் கிராஸ் இருக்குங்க. எட்டு மாதம் செனைங்க. மடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு இன்னும் நல்ல வெயிட்டு கணத்தில் வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே சினையே இல்லைன்னு சொன்னால் கூட இருபத்தேழுலேருந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அதனால் வளர்ப்புக்குன்னு தனியான விலை கிடையாது. வாங்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லோ பட்ஜெட்டில் தான் நம்ம சொல்கிறோங்க. ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு ஒரு மாடு வச்சுக்கணும், பாலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், குட்டை ரகமாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. வீடியோ பதிவில் முதல்ல போட்ட மாட்டோட கன்று தானுங்க. தற்போதைக்கு கறவை எதுவும் இல்லைங்க, பால் வத்திருச்சுங்க. கன்று இதுவரை கழுத்து கையில் இருந்தது, இன்றைக்கி தான் நம்ம முகரை போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான உணர்வாக இருக்குங்க. கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு இருக்குங்க. மற்றபடி தெளிவான கன்றுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று. உங்களுக்கு கன்று மாடாக வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம், இல்லை மாடு தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு காங்ரேஜ் கிடாரி கன்று ஒரு பத்து மாதத்த கன்று தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்ரேஜ் கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. மற்ற விவரங்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தெளிவான குட்டை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்று நல்ல மாடாக வந்து சேருங்க. ஒரு நாலடி உயரத்தில் வரும். தஞ்சாவூர் குட்டை கன்று, கிடாரி கன்று, அஞ்சு மாதத்த கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு குட்டை கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் தெளிவான கன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட் கன்றை தேடுறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம், வயது ஐந்து மாதங்கள், பிரீடு தஞ்சாவூர் குட்டை, கிடாரி கன்றுங்க. நன்றி, வணக்கம்ங்க.